தமிழிசையை செம்ம டோஸ் விட்ட Amithsha... அண்ணாமலைக்கு எதிரான கோஷ்டிகள் லிஸ்ட் தயார். மொத்தமா வீட்டுக்கு அனுப்ப Amithsha திட்டம். யாரெல்லாம் லிஸ்டில் உள்ளார்கள் தெரியுமா? Tamilnadu வில் மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு திமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்றது பற்றி அதிகம் பேசப்பட்டதை விட அண்ணாமலை பாஜகவின் வாக்கு சதவீதத்தை 11.24 என இரட்டை இலக்கமாக உயர்த்தி அதிமுகவை பல இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளி உள்ளார் என்பதுதான் பேசு பொருளாக இருந்தது. பாஜகவின் இந்த வளர்ச்சியை உயர்மட்ட நிர்வாகிகள் முதல் அடிமட்ட தொண்டர்கள் வரை என பலரும் கொண்டாடி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் முன்னாள் ஆளுநரும் முன்னாள் மாநில தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருந்தால் கண்டிப்பாக பல இடங்களில் பாஜக ஜெயித்திருக்கும் என அண்ணாமலைக்கு எதிராக பல சர்ச்சையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். ஏற்கனவே பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்திருந்தால் சில இடங்களில் கண்டிப்பாக வென்றிருக்கலாம் என அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான SP Velumani கூறியிருந்தார். அதே கருத்தை தற்போது அதிமுகவுக்கு ஆதரவாக தமிழிசை சவுந்தரராஜன் முன்வைத்திருப்பது கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலையை மக்கள் அதிக அளவில் கொண்டாடுவதை பார்த்து பொறாமைப்படுகிறார் என்றும் மாநில தலைவர் பதவியை அண்ணாமலையிடமிருந்து பறிப்பதற்காகத்தான் இவ்வாறு புது புது சர்ச்சைகளை கிளப்பிவிடுகிறார் என்றும் பாஜகவினரே தமிழிசைக்கு எதிராக பல கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். குறிப்பாக கட்சி வளர்ந்திருந்தாலும் கண்டிப்பாக சில பேர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். சரியான கூட்டணியை அண்ணாமலை அமைக்கவில்லை. அதனால்தான் பாஜக ஒரு இடங்களில் கூட வெற்றி பெறவில்லை. அது மட்டுமில்லாமல் நான் மாநில தலைவராக இருந்தவரை கட்சிக்குள் குற்றவாளிகளை சேர்த்ததில்லை. ஆனால் தற்போது பல சமூக விரோதிகள் கட்சிக்குள் இருக்கின்றனர் என அண்ணாமலையை குறை சொல்லியதோடு பாஜகவினரையும் ரவுடிகள் போல் சித்தரித்து பேசியிருந்தார் தமிழிசை. இந்த சூழலில்தான் தமிழிசையின் சர்ச்சை பேச்சு தற்போது டெல்லி தலைமை வரை சென்றுள்ளது. அதன் எதிரொலியாக ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்கும் விழா மேடையில் வைத்தே தமிழிசையை அழைத்து மத்திய உள்துறை அமைச்சரான Amithsha அவர்கள் கடுமையாக எச்சரித்துள்ளார். பதவியேற்பு விழா மேடைக்கு வந்த தமிழிசை சவுந்தரராஜன் முதலில் அமர்ந்திருந்த வெங்கையா நாயுடுவுக்கு வணக்கம் வைத்து பின்னர் அவர் அருகில் அமர்ந்திருந்த Amithsha வுக்கு வணக்கம் வைத்து நகர்ந்து சென்றார். பதிலுக்கு வணக்கம் வைத்த Amithsha சற்று தூரம் தமிழிசை நகர்ந்து சென்ற பிறகு மீண்டும் அவரை அழைத்து கராராக கண்டித்தார். அப்போது தமிழிசை மீண்டும் ஏதோ சொல்ல வர Amithsha நோ நோ என தமிழிசையை எச்சரித்து அனுப்பியுள்ளார். தமிழிசை பாஜகவில் 4-5 நாட்களாக குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலும் அண்ணாமலையை விமர்சிக்கும் வகையிலும் பேசியதற்கு எதிர்ப்பு தெரிவித்துதான் இனி அண்ணாமலை குறித்து அவதூறாக பேசக்கூடாது என Amithsha தமிழிசையை மேடையில் வைத்தே தடாலடியாக வெளுத்துள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் மாநில தலைவராக இருந்த தமிழிசையையே Amithsha கடுமையாக எச்சரித்ததை தொடர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக பேசினால் என்ன ஆகும் என இதர பாஜக தலைவர்களும் கடும் பீதியில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் அண்ணாமலை மாநில தலைவரானது முதல் அண்ணாமலைக்கு மக்கள் மத்தியில் இருக்கும் செல்வாக்கை பொறுத்து கொள்ள முடியாமல் தொடர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக பாஜகவில் உள்ளடி வேலை செய்து வந்த ஒரு கோஷ்டியின் லிஸ்டை தயார் செய்து அவர்களுக்கு நிரந்தரமாக அரசியலிலிருந்து ஓய்வு கொடுக்கும் வகையில் கட்சி பதவிகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பவும் Amithsha பாஜக தலைமைக்கு உத்தரவிட்டுள்ளதாக பாஜக வட்டாரங்கள் கூறுகிறது. அதே நேரத்தில் கட்சி பதவியை காப்பாற்றிக் கொள்ள இதுவரை அண்ணாமலையை எதிர்த்து அரசியல் செய்து வந்த ஒரு சிலர் கடந்த சில நாட்களாக அண்ணாமலை புகழ் பாடி வருவதை பார்த்து பாஜக நிர்வாகிகளே கேலி கிண்டல் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.